மயோனைஸ் உங்களுக்கு பிடித்த உணவுகளில் மிக பிடித்த சைட் டிஷ் ஆக மயோனைஸ் இருந்தால் இனி அதற்கு பை பை சொல்லிவிடுங்கள். மயோனைஸ் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களை கொண்டிருப்பதால் தமிழக அரசு ஒரு வருடம் வரை தடை விதித்துள்ளது. உண்மையில் மயோனைஸ் பிரியர்களுக்கு இது அதிர்ச்சியாக இருந்தாலும் இவை ஆரோக்கியத்துக்கு அற்புதமான ஒன்றும் அல்ல. இது குறித்து தான் இங்கு பார்க்க போகிறோம். சைவமாக இருந்தாலும் அசைவமாக இருந்தாலும் மயோனைஸ் சமீப வருடங்களாக அதிகம் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. சாண்ட்விச், பர்கர், உருளைக்கிழங்கு ஃப்ரை என பொரித்ததில் இருந்து வறுத்த உணவுகள் வரை அனைத்துக்கும் ஏற்ற சைட் டிஷ் மயோனைஸ் தான் என்பது இன்றைய உணவு பிரியர்களின் எண்ணமாக உள்ளது. பக்க வெள்ளை நிறத்தில் ஐஸ்கிரீம் வடிவில் இனிப்பும் உப்பும் கலந்த சுவையில் இருக்கும் இதை சாப்பிடவே தனி உணவு பிரியர்கள் உண்டு. சாலையோர கடைகள் முதல் பெரிய பெரிய பார்பிக்யூ வரை மயோனைஸ் பயன்படுத்தி வரும் நிலையில் தமிழக அரசு ஓராண்டு இதற்கு தடை விதித்துள்ளது. இந்த மயோனைஸ் உடலுக்கு அப்படி என்ன செய்கிறது என்பதை பார்த்துவிடலாம். தமிழ்நாட்டில் மயோனைஸ் பயன்படுத்த ஓராண்டு தடை ஏன்? முட்டையின் வெள்ளைக்கரு, தாவர எண்ணெய், வினிகர் சேர்த்து தயாரிக்கப்படும் மயோனைஸ் கிரீமி டிரெஸ்ஸிங் என்று சொல்லப்படுகிறது. உணவின் சுவை கூடுதலாக தருவதற்காக இவை பயன்படுத்தப்படுகிறது. அதிகம் பேரால் விரும்பி சாப்பிடப்படும் இதற்கு உணவு பாதுகாப்பு ஆணையம் ஓர் ஆண்டு தடை விதித்துள்ளது. சமைக்காத அல்லது பச்சை முட்டையிலிருந்து தயாரிக்கப்படும் மயோனைஸில் கிருமி தொற்று ஏற்படும் வாய்ப்பு இருப்பதால் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக உணவு பாதுகாப்பு ஆணையம் குறிப்பிடப்பட்டுள்ளது. மயோனைஸ் பச்சை முட்டையில் தயாரிக்கப்படுகிறது. உணவு மூலம் பரவும் நோய்களில் மயோனைஸ் முக்கியமானவை. பச்சை முட்டையில் Salmonella typhimurium, Salmonella enteritidis, Listeria monocytogenes மற்றும் தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்கள் உள்ளது. இதை சரியாக சுகாதாரமான முறையில் தயாரிக்காத போது தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்கள் உருவாகலாம். இதனால் ஃபுட் பாய்சன் போன்ற பிரச்சனையும் அதன் அறிகுறிகளான குமட்டல், வயிற்றுப்போக்கு போன்றவற்றையும் உண்டு செய்யலாம். அந்த வகையில் மயோனைஸ் உணவு மூலம் பரவும் நோய்களை உண்டு செய்யும் வாய்ப்பு உண்டு என்று சொல்லலாம். அதே நேரம் மயோனைஸ் உடல் ஆரோக்கியத்தையும் பாதிக்கிறது. அப்படியான பாதிப்புகள் என்ன என்பதை பார்க்கலாம். மயோனைஸ் அதிக கலோரிகள் உள்ளடக்கம் கொண்டது. மயோனைஸ் கலோரிகள் நிறைந்தது. எண்ணெய், முட்டை, சோடியம் நிறைந்த உப்பு கொண்டு தயாரிக்கப்படும் அதிக கலோரி நிறைந்த மசாலா பொருள். சிறிய அளவு கூட அதிக கலோரிகளை கொண்டது. மேலும் இது நார்ச்சத்து, புரதச்சத்து குறைவானது. மயோனைஸ் அதிகமாக சாப்பிடுபவர்களுக்கு விரைவாக கலோரி அதிகரிக்கலாம். இதனால் உடல் எடை அதிகரிக்கலாம். அதிக கலோரிகள் சேர்வது இரத்த சர்க்கரை மற்றும் கொழுப்பின் அளவை அதிகரிக்கும். இது வாழ்நாள் நோயான இதய நோய், நீரிழிவு போன்ற நோய்களுக்கான அபாயத்தையும் அதிகரிக்கும்.
மயோனைஸ் இதய பிரச்சனைகளை உண்டு செய்யலாம். மயோனைஸ் ஒமேகா ஆறு கொழுப்பு அமிலங்கள் கொண்டவை. இது ஆரோக்கியத்துக்கு அவசியமானவை. ஆனால் உணவு மூலம் ஒமேகா ஆறு கொழுப்பு அமிலங்களும் பெறும் போது இந்த மயோனைஸ் அதிகமாக சேர்ப்பது உடலில் இருக்கும் ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்களின் சமநிலையை பாதிக்கும். இது உடலில் அழற்சியை உண்டு செய்யலாம். இதய பிரச்சனைகளுடன் தொடர்புடைய காரணியாக இருக்கலாம். அதனால் கொழுப்பு அமிலங்களுக்கு இடையில் சமநிலையை பராமரிக்க முயற்சிக்கும் போது மயோனைஸ் உட்கொள்வது பாதிப்பை உண்டு செய்யும். மயோனைஸ் கெட்ட கொழுப்பை அதிகரிக்கலாம். பல மயோனைஸ்கள் நிறைவுற்ற மற்றும் டிரான்ஸ் கொழுப்புகள் கொண்டவை. இது பெரும்பாலும் தாவர எண்ணெய்களால் தயாரிக்கப்படுகிறது. இந்த நிறைவுற்ற மற்றும் டிரான்ஸ் கொழுப்புகள் இதய நோய்களின் அபாயத்தை அதிகரிக்கும். இதனால் உடலில் கெட்ட கொழுப்புகள் அதிகரிக்கலாம். இரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்படுத்தி பக்கவாதம் மற்றும் இதய நோய் அபாயத்தை அதிகரிக்கலாம். மயோனைஸ் நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்றதல்ல. மயோனைஸ் விருப்ப உணவு கொண்டிருக்கும் நீரிழிவு நோயாளிகள் உண்மையில் தவறான உணவில் கவனம் செலுத்துகிறார்கள். மயோனைஸ் கலோரிகள் மற்றும் கொழுப்புகள் அடங்கியவை. இவற்றில் நார்ச்சத்து மற்றும் புரதச்சத்து குறைவு என்பதால் இரத்த சர்க்கரையை சீராக வைத்திருக்க உதவாது. தொடர்ந்து அடிக்கடி மயோனைஸ் சாப்பிடும் போது அது இரத்த சர்க்கரை அளவை அதிகரித்து நீரிழிவு அபாயத்தை உண்டு செய்யும். அதனால் நீரிழிவு நோயாளிகள் மயோனைஸ் சாப்பிடுவதில் கவனமாக இருப்பது அல்லது தவிர்ப்பது பாதுகாப்பானது. இறுதியாக, மயோனைஸ் வணிக ரீதியாக தயாரிக்கப்படும் போது உணவு சுவையை அதிகரிக்க ஆயுளை நீட்டிக்க கூடுதல் பொருள்களை கொண்டிருக்கலாம். முட்டை ஆரோக்கியமானதுதான் என்றாலும் கர்ப்பிணிகள், குழந்தைகள், வளர்சிதை மாற்ற குறைபாடுகள் கொண்டவர்கள், ஒவ்வாமை இருப்பவர்கள் பச்சை முட்டையை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அதே நேரம் உடல் பருமன், நீரிழிவு, இதய பாதிப்பு, கொழுப்பு குறைபாடுகளை தவிர்க்க இத்தகைய உணவுகளுக்கு இடம் அளிக்காமல் ஆரோக்கியமான உணவின் மீது கவனம் செலுத்தினால் நோய் இல்லாமல் வாழலாம். பொறுப்பு துறப்பு. இந்த கட்டுரையில் வழங்கப்பட்டுள்ள தகவல்கள் பொதுவான நோக்கங்களுக்காக மட்டுமே. மருத்துவ ஆலோசனை, நோயறிதல் அல்லது சிகிச்சைக்கு மாற்றாக இல்லை. மேலும் விவரங்களுக்கு எப்போதும் மருத்துவரை அணுகவும்.